தமிழ் மக்களுக்கான உரிமை போராட்டம் காலத்தின் நிர்பந்தம் காரணமாக ஆயுதப் போராட்டமாக மாறிய காலகட்டத்தில் ஆயுதப் போராட்டத்தின் முன்னணி செயற்பாட்டாளர்களுள் ஒருவராக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர் தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன். தான் நேசித்த மக்களையும் மண்ணையும் பிரிந்து மீளா துயில் கொண்டுள்ளார். பனாகொட மகேஸ்வரன் என்று அறியப்பட்ட தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் 25 ஜூன் 1955ஆம் ஆண்டு புங்குடுதீவில் பிறந்தார். யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் பயின்ற காலத்தில் அந்த பாடசாலையின் கால்பந்தாட்ட அணியின் முன்னணி வீரராக விளங்கியவர். பின்னர் யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டனில் ரசாயனவியல் விஞ்ஞானம் கற்றுக்கொண்டிருந்த போது கல்வியை இடைநடுவில் நிறுத்திவிட்டு நாட்டிற்காக போராடும் நோக்கோடு நாடு திரும்பினார். தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் அவர்கள் பனாகொட இராணுவ முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பொழுது அங்கிருந்த இறுக்கமான பாதுகாப்புக்கு தண்ணி காட்டிவிட்டு தப்பியோடினார். இதனால் இவருக்கு பனாகொட மகேஸ்வரன் என்பது காரணப் பெயராக உருவானது. இன்னொரு சந்தர்ப்பத்தில் பனாகொட மகேஸ்வரன் கைது செய்யப்பட்டு வெலிக்கடை சிறையில் இருந்த பொழுது ஜூலை கலவரம் இடம்பெற்றது 1983ஆம் ஆண்டு. அந்த காலகட்டத்தில் வெலிக்கடை சிறையில் தமிழ் அரசியல் கைதிகளுக்கு எதிராக சிங்கள காடையர்கள் மேற்கொண்ட கொலைவெறி தாக்குதலின் போது தற்போதைய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா உள்ளிட்டோர் அடைக்கப்பட்டிருந்த சிறை கூண்டினுள்ளேயே பனாகொட மகேஸ்வரனும் அடைக்கப்பட்டிருந்தார். தங்களை கொலை செய்வதற்காக ஓடி வந்த காடையர்கள் சிறை கதவுகளை திறக்க முடியாத வகையில் கயிறு போன்று திரிக்கப்பட்ட சாரம், போர்வைகள் போன்றவற்றினால் கம்பி கதவுகளை மகேஸ்வரன் உள்ளிட்ட சிலர் இழுத்து பிடித்து கொண்டிருக்க கூரான ஆயுதமாக வளைத்து வைத்திருந்த சாப்பாட்டு கோப்பைகளினால் சிறை கதவுகளை காடையர்கள் நெருங்காத வகையில் டக்ளஸ் தேவானந்தா மற்றும் மாணிக்கதாசன் போன்றோர் தாக்குதல் நடத்தி தம்மை பாதுகாத்துக் கொண்டனர். அன்றைய தினம் சிறை கதவுகள் திறக்கப்பட்டிருக்குமாயின் அன்றைய தினமே அனைவரும் கொலை செய்யப்பட்டிருப்பார்கள். அந்த சம்பவத்தின் பின்னர் மட்டக்களப்பு சிறைக்கு மாற்றப்பட்டவர்களுள் ஒருவராக இருந்த பனாகொட மகேஸ்வரன் மட்டக்களப்பு சிறையை உடைத்துக் கொண்டு வெளியேறியவர்களுள் முக்கியமான ஒருவராக இருந்தார். ஈழ விடுதலை இயக்கங்கள் இயக்க செயற்பாட்டுக்கான நிதியை பெற்றுக்கொள்வதற்காக வங்கி கொள்ளையில் ஈடுபட்ட அந்த காலகட்டத்தில் பனாகொட மகேஸ்வரன் தலைமையிலான தமிழீழ இராணுவத்தினரும் வங்கி கொள்ளைக்கு திட்டமிட்டனர். 1984இல் மட்டக்களப்பில் காத்தான்குடி மக்கள் வங்கி வெற்றிகரமாக கொள்ளையிடப்பட்டது. சுமார் 3 கோடி பெறுமதியான பணமும் நகைகளும் கொள்ளையிடப்பட்டன. இதனை அடுத்து தமிழ்நாட்டிற்கு சென்ற தம்பாப்பிள்ளை மகேஸ்வரனுக்கு பயங்கரமான திட்டம் ஒன்று மூளையில் உதித்தது. சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்திலிருந்து கொழும்புக்கு வரும் ஏர்லங்கா விமானத்தில் ஒரு நேரக்குண்டை வைத்துவிட வேண்டும் என்பதுதான் அந்த திட்டம். விமானம் கொழும்பு விமான நிலையத்தில் தரையிறங்கி பயணிகள் வெளியேறிய பின்னர் விமானம் வெடித்து சிதறும் வகையில் குண்டை பொருத்துவதே நோக்கம். திட்டத்தை நிறைவேற்ற மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் பணிபுரிந்த சிலரது உதவியும் பெறப்பட்டது.
ஏர்லங்கா நிறுவனத்தில் பணியாற்றிய இந்தியாவைச் சேர்ந்த இருவரை கைக்குள் போட்டுக் கொண்டார்கள். பயணிகள் பொதிகளோடு குண்டு வைக்கப்பட்ட சூட்கேஸையும் சேர்த்துவிட வேண்டும். பொதிகளோடு பொதியாக அது விமானத்தில் கொழும்பு போய் சேர்ந்துவிடும். திட்டமிட்டபடி 1984ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி சென்னை விமான நிலையத்திற்கு சூட்கேஸில் குண்டு சென்றது. பொதிகளோடு பொதியாக சூட்கேஸ் வைக்கப்பட்டு விமானத்தில் ஏற்றப்பட தயாரானது. சுங்க அதிகாரிகளில் ஒருவருக்கு அந்த சூட்கேஸில் சந்தேகம் வந்துவிட்டது. சூட்கேஸை எடுத்து அது யாருடையது என்று பயணிகளிடம் விசாரித்தார். ஆனால் பயணிகள் யாருமே உரிமை கூறவில்லை. இதனால் சந்தேகமடைந்த சுங்க அதிகாரி அந்த சூட்கேஸை தூக்கி கொண்டு தனது அறைக்கு சென்றார். அவர் நினைத்திருந்தால் உடனடியாகவே சூட்கேஸை திறந்து பரிசோதித்திருக்கலாம். செய்யவில்லை. அதற்கும் காரணம் இருந்தது. சூட்கேஸுக்குள் கடத்தல் தங்கம்தான் இருக்க வேண்டும். பாரமாக வேறு இருக்கிறது. மெல்ல அமுக்கிக் கொண்டால் என்ன என்று அந்த அதிகாரிக்கு ஆசை வந்துவிட்டது. தனது காலடியில் மேசைக்கு கீழே சூட்கேஸை பத்திரமாக வைத்துக் கொண்டார். சூட்கேஸ் கைமாறிவிட்டது. விமானத்தில் ஏற்றப்படவில்லை. சென்னை விமான நிலையத்துக்குள் வெடிக்கப் போகிறது என்று தமிழீழ இராணுவ உறுப்பினர்களுக்கு விளங்கிவிட்டது. பயணிகளை அனுப்ப வந்த பார்வையாளர்கள் போல் நின்று அனைத்தையும் அவர்கள் கவனித்துக் கொண்டிருந்தார்கள். விமான நிலையத்தை விட்டு வெளியே ஓடி வந்து பொது தொலைபேசி ஒன்றில் இருந்து விமான நிலையத்தோடு தொடர்பு கொண்டனர். விமான நிலையத்தில் ஒரு சூட்கேஸுக்குள் குண்டு இருக்கிறது, உடனே அப்புறப்படுத்துங்கள் என்று தொலைபேசியில் தகவல் சொன்னார்கள். தங்கத்தை கடத்த முற்பட்டவர்கள்தான் கயிறு விடுகிறார்கள் என்று நினைத்த சுங்க அதிகாரி அலட்சியமாக இருந்துவிட்டார். மறுபடியும் தொலைபேசியில் தகவல் சொன்னார்கள். அநாமதேய மிரட்டல், வழக்கமான ஏமாற்று வேலை என்று நினைத்த பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்கள் தம்பாட்டில் இருந்து விட்டனர். மூன்றாவது தடவை சூட்கேஸின் நிறத்தையும் கூறி தகவல் சொல்லப்பட்டது. தகவலை கேட்ட சம்பந்தப்பட்ட சுங்க அதிகாரிக்கும் உண்மையாக இருக்குமோ என்று சந்தேகம் வந்துவிட்டது. ஊழியர் ஒருவரை அழைத்து சூட்கேஸை வெளியே கொண்டு செல்லுமாறு பணித்தார். சூட்கேஸோடு ஊழியர் செல்ல சுங்க அதிகாரியும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களும் கூடவே சென்றனர். விமான நிலைய கட்டிடத்தை விட்டு அவர்கள் வெளியேற முன்னர் குண்டுவெடிப்பு நிகழ்ந்துவிட்டது. இதன்போது இலங்கையர்கள் உட்பட 30க்கும் மேற்பட்டோர் பலியானார்கள். சுமார் 100 பேர் வரை காயமடைந்தனர். இந்த நடவடிக்கை தோல்வியடைந்தமையால் தமிழீழ இராணுவத்திற்கு ஏற்பட்ட பழியை துடைக்க திட்டம் ஒன்றை தீட்டினார் மகேஸ்வரன். செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி 1985ஆம் ஆண்டு நள்ளிரவு 12 மணியளவில் கிளிநொச்சி போலீஸ் இராணுவ கூட்டு படை முகாம் முன்பாக ஒரு லொரி வந்து நின்றது. லொரியை செலுத்தியவர் இறங்கி ஓடிவிட்டார். லொரியில் வெடிமருந்து நிரப்பப்பட்டிருந்தது. சாரதி இறங்கிச் சென்றதும் லொரி வெடிக்க வைக்கப்பட்டது. பாரிய சத்தத்தோடு லொரி வெடித்த போது போலீஸ் நிலைய கட்டிடங்கள் சேதமாகின. போலீஸ் நிலையத்திலும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் தீப்பிடித்துக் கொண்டது. லொரியில் பெட்ரோல் டீசல் நிரப்பப்பட்ட பீப்பாய்களும் வைக்கப்பட்டிருந்தமையால் குண்டு வெடிப்போடு அவையும் பற்றி எரியத் தொடங்கின.
அதேவேளையில் போலீஸ் நிலையம் மீது குண்டு தாக்குதலும் நடத்தப்பட்டது. தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது பெட்ரோல் நிரப்பப்பட்ட பவுசர் ஒன்று வந்து போலீஸ் நிலையம் முன்பாக நின்றது. அதிலிருந்தும் சாரதி இறங்கி ஓடிவிட்டார். பவுசரை வெடிக்க வைக்க முயன்றார்கள். ஆனால் பவுசர் வெடிக்கவில்லை. போலீஸ் இராணுவ கூட்டுப்படை முகாமுக்கு அருகேதான் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் எரிபொருள் குதமும் இருந்தது. பவுசர் வெடித்திருந்தால் அந்த பெட்ரோல் குதமும் பற்றி எரிந்திருக்கும். நகரெங்கும் பலத்த சேதம் ஏற்பட்டிருக்கும். பவுசரை வெடிக்க வைத்து பெட்ரோல் குதத்தை நாசம் செய்வதே தாக்குதல் நடவடிக்கையின் நோக்கங்களில் ஒன்றாக இருந்தது. ஆனால் பவுசர் வெடிக்கவில்லை. அதனை அடுத்து மோட்டார் செல்களினால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. போலீஸ் நிலையத்திலிருந்து போலீசார் தப்பிச் சென்றதால் பலத்த உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டன. தாக்குதல் நடைபெற்ற போது கிளிநொச்சி போலீஸ் இராணுவ கூட்டு முகாமில் சுமார் 57 இராணுவ வீரர்களும் 39 போலீசாரும் ஒரு உயர் அதிகாரியும் இருந்தனர். தாக்குதலில் 9 பேர் காயமடைந்தனர். அதில் 4 போலீசாரும் 4 இராணுவ வீரர்களும் அடங்குவர். ஒருவர் அதிகாரி தரத்தில் இருந்தவர். தாக்குதல் நடவடிக்கைக்கு தமிழீழ இராணுவம் உரிமை கோரியது. தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் தான் லொரியில் வெடிமருந்து நிரப்பி எரிபொருட்களை வைத்து வெடிக்க வைக்கும் தொழில்நுட்ப ஏற்பாடுகளை நேரடியாக கவனித்தார். லண்டனில் கற்றுக்கொண்ட தொழில்நுட்ப அறிவை பயன்படுத்தி பார்த்தார் தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன். ஈழப் போராட்டத்தில் முதன் முதலில் வெடிமருந்து நிரப்பிய லொரியை பயன்படுத்தி நடத்தப்பட்ட தாக்குதலும் அதுதான். இந்த தாக்குதல் உத்தியை பின்னர் புலிகள் கரும்புலி தாக்குதலாக வடிவமைத்து நெல்லியடியில் முதன் முதலில் பயன்படுத்தினர். அதே நேரம் மாலைதீவில் ஒரு தீவை விலைக்கு வாங்கி பின்தளமாக பயன்படுத்துவதற்கும் தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் முடிவு செய்தார். ஆனால் அந்த நேரம் புளட் அமைப்பினர் மாலைதீவை கைப்பற்ற எடுத்த முயற்சி தோல்வியடைந்ததால் இந்த திட்டம் கைவிடப்பட்டது. இதேவேளை ஆப்பிரிக்க நாடு ஒன்றில் பின்தளம் அமைக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அந்த முயற்சியும் பயனளிக்கவில்லை. 1986ஆம் ஆண்டு நவம்பர் மாதமளவில் புலிகளினால் EPRLF அமைப்பு தடை செய்யப்பட்ட பின்னர் தமிழீழ இராணுவமும் தடை செய்யப்பட்டது. அதன்போது தமிழீழ இராணுவத்தைச் சேர்ந்த சில உறுப்பினர்கள் புலிகளோடு இணைந்து கொண்டனர். ஏனையோர் இயக்கத்தை விட்டு வெளியேறிவிட்டார்கள். இந்த நிலையில் இந்தியாவில் தங்கியிருந்த தம்பாப்பிள்ளை மகேஸ்வரன் சில ஆண்டுகள் சிறைவாசத்தை அனுபவித்த பின்னர் தன்னுடைய இறுதி காலத்தில் மீண்டும் நாட்டுக்கு திரும்பி அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையிலான ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் அரசியல் செயற்பாடுகளை பலப்படுத்தும் வகையில் தன்னுடைய செயற்பாடுகளை மேற்கொண்டிருந்த நிலையில் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளார். தமிழ் மக்களின் உரிமைகளை வென்றெடுப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஈழப் போராட்டத்தின் மூத்த போராளிக்கு வீர வணக்கங்கள்.